வணக்கம். இது giggle joyplay நகைச்சுவை காலம். இன்றைய தலைப்பு மாயநிலத்தின் மகிழ் உலகம் giggle joyplay. இதை நீங்கள் ஆரம்ப வரியாக பயன்படுத்தலாம். குழந்தைகளும் பெரியவர்களும் கேட்டு ஈர்க்கப்படும்படி இருக்கும். நீங்கள் விரும்பினால் நான் இதை குழந்தைகளுக்கே உரிய சின்ன நகைச்சுவை சேர்த்து கொடுக்கலாமா? ஒரு பூமிக்கு அப்பால் வண்ணமயமான வானத்தில் மாயப்பொருள்கள் பிளேஃபுல் ஆவிகளாக வாய் வாய் பறந்தன. ஒன்புகள் ஒளிர்ந்து விளங்கின. சாவிகள் உற்சாகமாக வானில் பறந்தன. கண்ணாடிகள் மகிழ்ச்சிகரமான ரகசியங்களை வெளிப்படுத்தின. இந்த நிலம் giggle joyplay என்று அழைக்கப்படும் சிரிப்பு, மகிழ்ச்சி கலந்தார்ப்புகளால் பரபரப்பாக இருந்தது. ஒவ்வொரு தருணமும் comedy யும் மகிழ்ச்சியும் கொண்டிருந்தது. அச்சனக்கா பெரிய ஒன்பு விழிகளைத் திறந்து பெருமையுடன் சுழற்சி செய்யத் தொடங்கியது. நான் மிக பிரகாசமானவன், என்னைக் கண்டு மகிழுங்கள் என்று அது கூறியது. அதன் சுற்றியுள்ள மாயப்பொருள்கள் சிரிப்பில் மூழ்கின. வானில் கிளாக்கள் அதன் வேகத்தை பின்பற்ற முயன்றாலும் ஒவ்வொரு டிக் சிரிப்பையும் அதிகரித்தது. giggle joyplay மகிழ்ச்சியுடன் நிறைந்த நிலம் இந்த பரபரப்பில் மகிழ்ச்சியுடன் இருந்தது. அப்போது ஒரு ஆர்வமுள்ள கண்ணாடி ஒவ்வொரு சுழற்சியையும் நகலெடுத்தது. மாயையின் தாக்கத்தில் பல சிறிய கண்ணாடிகள் தோன்றின. பிளேஃபுல் வேர்ல்வின் போல பறந்தன. ஒன்பு பதற்றத்தில், ஓ நாய், giggle joyplay, எங்களை உதவுங்கள் என்று கோரியது. சிறிய தங்க சாவி வானில் சுற்றி கதவுகளை திறந்தது. ஒவ்வொரு திறப்பு கூட புதிய பொருட்களை வெளியே தூக்கியது. வண்ணம் மற்றும் பரபரப்பை அதிகரித்தது. இந்த பரபரப்பின் நடுவே தூக்கம் பிடித்த கிளாக் தன்னுடைய செயல்பாட்டை தொடங்க முடிவு செய்தது. பெரிய உம்பல் கொண்டு அது நேரத்தை நிறுத்தியது. பொருட்களை நடுங்காமல் இடத்தில் தங்க வைத்தது. பின்னர் ஒரு பிளேஃபுல் ஹிச்சப்புடன் நேரம் மீண்டும் ஓடத் தொடங்கியது. பொருட்கள் வேகமாக சுழற்சி செய்து வானத்தை சிரிப்பில் வண்ணமயமாக்கின. நாம் சமநிலையை பெற வேண்டும் என்று வண்ணங்களின் கலையகலப்பில் ஒலி கேட்கப்பட்டது. அவர்கள் அறியாமலேயே குழப்பத்தின் நடுவே சமநிலையின் முக்கியத்துவத்தை கற்றுக்கொண்டனர். ஒன்பு மகிழ்ச்சியுடன் சுழற்சி செய்யும்போது அது தன்னுடைய சக்தி மிகுந்தது என்பதை உணர்ந்து மெதுவாக சிந்தித்தது. கண்ணாடி தனது ஃப்ரென்சி நகலெடுத்தலை நிறுத்தி அன்ஃபோல்டிங் ஐ கவனமாக கவனித்தது. புதிய ஐ அனுபவித்து சாவி மெதுவாக பறந்து பேஷன்ஸ் தான் சக்தி என்று சொன்னது. பொருட்கள் இணைந்து நகர்ந்து ஒன்றிணைந்த அழகான படங்கள் உருவாக்கின. ஒன்பு மற்றும் கண்ணாடிகள் இணைந்து வானில் அழகான ஐ உருவாக்கின. தூக்கம் பிடித்த கிராக் கலெக்டிவில் சேர்ந்தது. ஐ கலைவாயாக மாற்றலாம் என்பதை நினைவூட்டியது. ஸ்பார்க்ஸ் பறந்தது. சிரிப்புகள் ஒலித்தன. ஒன்பு சொன்னது, நிஜ சக்தி பிரகாசமாக இருப்பதில் அல்ல, விளையாட்டின் ஐ மதிப்பதில் உள்ளது.
மெதுவாக கண்ணாடிகள் மற்றும் சாவிகள் இணைந்து கோஆபரேஷன் மற்றும் ஆக மாற்றின. பொருட்கள் தனிப்பட்ட ஒளிகளாக மட்டுமின்றி வைப்ரண்ட் ஐ கொண்டாடும் நண்பர்களாக தோன்றின. giggle ஜாய்ப்ளே மகிழ்ச்சியுடன் கை தட்டின, விம்சிக்கல் உலகில் கற்ற பாடத்தை பாராட்டியது.